أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார், சூரத்துல் ஹுஜராத்துடைய முதல் 5 வசனங்களுடைய தர்ஜுமாவை, மொழியாக்கத்தை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் பேச்சு ஒழுங்கை எப்படி பேச வேண்டும் என்ற அடிப்படையான ஆழமான கருத்தோட்டத்தை ஒவ்வொரு முஃமின்களுக்கும் சொல்லித் தருகின்றான். அதில் முதல் ஒழுக்கமாக அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, ஈமான் கொண்டவர்களே, லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுடைய விஷயத்திலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலும் அவ்விருவர்களை முந்திக் கொண்டு நீங்கள் செல்லாதீர்கள், அவர்களை பின்தொடர்ந்தே இருங்கள், அவர்களுக்கு கட்டுப்படுங்கள், அவர்களை விட நீங்கள் முதலாவதாக செல்ல வேண்டாம் என்ற இந்த முதல் ஒழுக்கத்தை அல்லாஹு தாலா கற்றுத்தருகின்றான். அதாவது அல்லாஹ் மற்றும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்திற்கே நீங்கள் முன்னுரிமை கொடுங்கள். நீங்களாக குர்ஆன் ஹதீஸுடைய விஷயத்தில் முதல் கருத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டு இருக்காதீர்கள் என்ற இந்த விஷயத்தை மிக ஆழமாக நமக்கு புரிய வைக்கின்றான். முந்திக்கொண்டு நீங்களாக ஒரு கருத்தை பேச வேண்டாம். அல்லாஹுடைய கருத்தும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்தும் உங்களுடைய கருத்துக்கு முன்னோடியாக இருக்கட்டும், முன்னதாக இருக்கட்டும் என்ற கருத்தை இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா பதிவு செய்கின்றான். இதையே இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இவ்வாறு சொல்கிறார்கள். இந்த விஷயம், இந்த ஆயத் கருத்தோட்டத்தை தான் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். உங்களுடைய சொந்த கருத்து எதுவாக இருந்தாலும் முதல் கருத்தாக அல்லாஹ் மற்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்திற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுங்கள் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் கூறுவதை அவர்களுடைய கிதாபிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த இடத்தில் இந்த விஷயத்திலிருந்து நமக்கு தெளிவாக ஒரு விஷயம் புரிய வருகின்றது. எதற்கெடுத்தாலும் குர்ஆன் ஹதீஸிற்கு சொந்த கருத்து சொல்லிக்கொண்டே இருப்பது இதுவும் தவறானது. எதற்கெடுத்தாலும் குர்ஆன் ஹதீஸிற்கு எந்த கருத்தையும் நாங்கள் பார்க்க மாட்டோம், சஹாபாக்கள் வரைக்கும் எந்த கருத்து இருக்கிறதோ அத்தோடு நாங்கள் முடித்துக் கொள்வோம் என்று சொல்வதும் தவறானது. பின்பு இதில் நடுநிலையான விஷயம் என்ன? அல்லாஹ் மற்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்திற்கு பின்னால், விளக்கத்திற்காக சஹாபாக்களுடைய கருத்திற்கு பின்னால், கூடுதல் விளக்கத்திற்காக நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய இன்றைய நிலைக்காக, சமநிலை சூழ்நிலைக்காக இஜ்திஹாத் என்ற அடிப்படையில் குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்து அல்லாஹ் மற்றும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்துக்கு பின்னால் அதற்கு முரண்படாத கருத்தை ஒருவர் சுயமாக சொன்னால் நிச்சயமாக அதை இஸ்லாம் எந்த அடிப்படையிலும் தடுக்கவில்லை. அதைத்தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் தேசத்திற்கு செல்லும் போது, நீ தேடுவது குர்ஆனிலும் ஹதீஸிலும் கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு சும்ம அஜ்தஹிது என்ற வார்த்தையை அவர்கள் பதில் சொன்னார்கள். பின்பு நான் கலாய்வு செய்வேன், நான் அதை இஜ்திஹாத் செய்வேன் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியது நமக்கு ஆதாரப்பூர்வமாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் முன்னுரிமை என்பது அல்லாஹுடைய கருத்துக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்திற்கும் இருக்க வேண்டும். பின்பு அவர் கண்டிப்பாக இஜ்திஹாத் செய்யலாம் என்பதும் மார்க்க அடிப்படையில் நமக்கு தெளிவாகவே புரிகின்றது. இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சுக்கும் முந்திக்கொண்டு நீங்கள் பேசாதீர்கள், அவர்கள் பேசியதற்கு பின்பே நீங்கள் பேசுங்கள் என்றுதான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான் என்று அவர்கள் விளக்கம் அளித்தார்கள். இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய தீர்ப்பு என்னவோ, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீர்ப்பு என்னவோ அதுவே முதன்மையானதாக இருக்கட்டும், உங்களுடைய தீர்ப்பு அவ்விருவர்களுடைய தீர்ப்பை பின்னோக்கியதாக இருக்கட்டும் என்று விளக்கம் கூறினார்கள். இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய சட்டம் என்னவோ, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சட்டம் என்னவோ அதுவே முதன்மையாக நீங்கள் பின்பற்றுங்கள், பின்பு உங்களுடைய சட்டங்கள் இருக்கட்டும், அல்லாஹுடைய சட்டமும் குர்ஆன் ஹதீஸினுடைய சட்டமே முன்னோடியாக இருக்கட்டும் என்று இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் அளித்தார்கள். அதே போன்று இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்தில் இது யாருடைய விஷயத்தில் இறங்கியதென்றால் சில சஹாபாக்கள் இப்படி பேசலானார்கள், இன்னென்ன விஷயத்தில் இந்தந்த மாதிரி ஆயத் இறங்கியிருந்தால் நன்றாக இருக்கும், இந்தந்த சட்டங்களுக்கு இது இது போன்ற வசனங்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறங்கியிருந்தால் நன்றாக இருக்கும் என்றெல்லாம் சில சஹாபாக்கள் பேசிக்கொண்டார்கள். அப்போதுதான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கினான். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் முன்னால் நீங்கள் முந்திக் கொண்டு பேசாதீர்கள். எது எப்படி பேச வேண்டும் என்பது அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரியும் என்ற கருத்து ஓங்க இந்த ஆயத்தை இறக்கினான் என்று இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் தருவதை நாம் பார்க்கலாம். இது முதல் ஒழுக்கம். அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முந்திக் கொண்டு யாராக இருந்தாலும் பேசக்கூடாது என்பது அல்லாஹு தாலா விதிக்கக்கூடிய கட்டளையாகும். பின்பு இரண்டாவது ஒழுக்கம் அல்லாஹு தாலா சொல்லித்தரக்கூடியது, யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய சப்தத்தை விடவும் உங்களுடைய சப்தத்தை உயர்த்தி கொண்டு நீங்கள் பேசாதீர்கள் என்று அல்லாஹு தாலா இரண்டாவது ஒழுக்கத்தை நமக்கு கற்றுத்தருகின்றான். இந்த வசனத்திற்கு இப்னு அபி முலைகா ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த வசனம் உமர் மற்றும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுமா இவ்விருவர்களுடைய விஷயத்தில் இறங்கியதாகும். ஒரு முறை பனூ தமீம் குலத்தை சேர்ந்த ஒரு பயணக்குழு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, எங்களுக்கு ஒரு அமீரை ஏற்படுத்தி தாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனத்தோடு இருக்க, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இன்னாரை இவர்களுக்கு நீங்கள் தலைவராக ஏற்படுத்துங்கள் என்று ஒருவரை கூறினார்கள். இதற்கு மாற்றமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இல்லை இல்லை, இன்னாரை நீங்கள் இவர்களுக்கு தலைவராக ஏற்படுத்தி கொடுங்கள் என்று மாற்று கருத்தை தெரிவித்தார்கள். இதை கேட்டதும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறினார்கள், எப்போதும் எனக்கு மாற்றம் செய்வதையே நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று சொன்னார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்பது எனது நோக்கமல்ல என்று பேச ஆரம்பித்து இருவர்களுக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் நிலவி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அவர்களுடைய சப்தங்கள் உயர ஆரம்பித்து விட்டது. இந்த நேரத்தில் தான் இந்த ஆயத்தை அல்லாஹு தாலா இறக்கினான் என்ற இந்த செய்தியினுடைய தொடர்ச்சியாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரர் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்ந்து கூறுகிறார்கள், இந்த ஆயத் இறங்கியதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேசக்கூடிய நேரத்தில் ரகசியமாக பேசுவதை போன்றே பேசுவார்கள். ஒவ்வொரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசிய பின்பும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் ஒரு முறை விசாரிப்பார்கள், என்ன சொன்னீங்க, கேட்கல, இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க என்று ஒவ்வொரு முறை அதை கேட்டே அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சப்தத்தை தாழ்த்தி பேச ஆரம்பித்து விட்டார்கள் கடைசி காலம் வரைக்கும் என்று இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்ந்து கூறக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 4845வது ஹதீஸாகவும் 7302வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று இதனுடைய முழுமையை அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பனூ தமீம் குலத்தை சேர்ந்த ஒரு பயணக்குழு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எங்களுடைய குழுக்கு ஒரு அமீரை நீங்கள் ஏற்படுத்தி தாருங்கள் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, காகா பின் மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவர்களுக்கு அமீராக ஏற்படுத்தி கொடுங்கள் என்று சொன்னார்கள். இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இல்லை அல்லாஹ்வின் தூதரே, அக்ரா பின் ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமீராக ஏற்படுத்தி தாருங்கள் இவர்களுக்கு என்று கூறினார்கள். இதை கேட்டதும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எப்போதும் எனக்கு மாற்றமான கருத்தையே நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள் என்று சொன்னபோது, உங்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்பது எனக்கு நோக்கமல்ல என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதற்கு பின்னால் இருவர்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள் அதிகமாகி பேசலானார்கள். அப்போது யதார்த்தமாக இவ்விருவர்களுடைய சப்தமும் உயர்ந்து விட்டது, அது தர்க்கமாக மாறியது. இந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்கினான் என்று அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை சஹீஹுல் புகாரியில் 4367வது ஹதீஸாகவும் 4847வது ஹதீஸாகவும் நீங்கள் இந்த ஹதீஸை பார்க்கலாம். பின்பு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத் இறங்கியதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இனி நான் உங்களிடத்தில் என் சப்தத்தை உயர்த்தி பேசவே மாட்டேன். உங்களிடத்தில் ரகசியம் பேசுபவர் எப்படி பேசுவாரோ அதே போன்று நான் பேசுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டார்கள் என்ற இந்த செய்தியை அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி முஸ்னத் அல் பஸ்ஸாரிலும் இமாம் பைஹகி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய ஷுஅபுல் ஈமான் என்ற ஹதீஸ் கிரந்தத்திலும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆயத்தினுடைய விளக்கம் இன்னும் தொடர்ச்சியாக செல்கின்றது. இன்னும் இந்த ஆயத்தினுடைய விளக்கம் என்னென்ன இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய